ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, கற்பு நெறி எப்படி தெரிந்து கொள்வது? ஆண் பெண் ஜாதகரின் கற்பு நெறியை எப்படி தெரிந்து கொள்வது? அதை பற்றி தான் இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் லக்னத்திலிருந்து எண்ணி வருகின்ற நான்காம் வீட்டை பார்க்கணும். நான்காம் வீட்டை பார்த்தால் நாம் அவர்களின் ஒழுக்கம், கற்பு நெறியை தெரிந்து கொள்ளலாம். நான்காம் வீட்டில் குரு இருந்தாலோ அல்லது நான்காம் இடத்தை குரு பார்வை செய்தாலோ அல்லது நான்காம் வீட்டு அதிபதியை குரு பார்வை செய்திருந்தாலோ அல்லது நான்காம் வீட்டு அதிபதியுடன் குரு சேர்க்கை பெற்றிருந்தாலோ ஜாதகர் கற்பு நெறியுடன் வாழ்வார். அதாவது ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன், அந்த முறையில் கற்பு நெறியோட ஒழுக்கமாக இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இல்லை, நான்காம் வீட்டில் சனி இருக்கார் அல்லது ராகு இருக்கார், நான்காம் வீட்டு அதிபதி நீசம் பெற்றுட்டார் அல்லது நான்காம் வீட்டு அதிபதி 12ஆம் இடத்துல மறைந்து இருக்கிறார், அப்படி என்றால் அந்த ஜாதகருக்கு ஒழுக்கம் தவறுவதற்கு வாய்ப்பு உண்டு. உடனே நம்ம அப்படி சொல்லிட முடியாது, அதற்கும் சில ஆய்வு தேவை. குரு அந்த சனியவோ ராகுவோ பார்வை செய்திருந்தால் பிரச்சனை இல்லை. நான்காம் வீட்டு அதிபதியை குரு பார்வை செய்திருந்தாலும் பிரச்சனை இல்லை. அல்லது அந்த நான்காம் வீட்டு அதிபதி தசாவோ சனி தசாவோ ராகு தசாவோ ஜாதகர் வாழ்க்கையில் கிராஸ் பண்ணாமல் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அப்போவும் ஜாதகர் ஒழுக்கமாக தான் இருப்பார். இதில் அடிப்படை விஷயம் ஒன்று நம்ம புரிஞ்சுக்கணும். லக்னத்தையும் லக்னாதிபதியையும் நம்ம ஆய்வு செய்யணும். லக்னம் லக்னாதிபதி கெட்டு போகாமல் இருந்தாலும், லக்னம் லக்னாதிபதிக்கு குரு பார்வை சேர்க்கை இருந்தாலும் ஜாதகர் கற்பு நெறியுடன் இருப்பார், நல்லவராக இருப்பார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.